Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை இருபத்தி மூன்று. பாவை கல்லூரியை முடித்து ஒரு மாதமே ஆகியிருந்தது. பரபரப்பாக கல்லூரிக்கு சென்றே பழகி இருந்தவள் கடந்த ஒரு மாத காலமாக எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் தன் காலை வேலையை மிக நிதானமாக அனுபவித்து ரசித்து கொண்டிருந்தாள். முன்பெல்லாம் அவசர அவசரமாக செய்யும் யோகாவை இப்போது நிறுத்தி நிதானமாக செய்து முடித்து மாடியில் வைத்திருக்கும் செடிகளுக்கு எல்லாம் தண்ணீர் ஊற்றிவிட்டு இறங்கிக் கொண்டிருந்தவளுக்கு வீட்டிற்கு இப்படி இருவர் வந்திருப்பது கூட அந்த நொடி வரை தெரியாது. ஆரம்ப கட்ட அதிர்வில் இருந்த மலரவனும் வீரசேகரனும் கூட பாவைக்கு வீட்டிற்கு இவர்கள் வந்த விஷயத்தை தெரியப்படுத்த மறந்திருந்தனர். அதன் பின் பேச்சு திசை மாறி போனதில் யாருக்கும் பாவையை அழைக்க வேண்டும் என்ற நினைவே வரவில்லை. இத்தனை முறை அதியன் மலரவனின் வீட்டிற்கு வந்திருந்த போதும் பாவையை அவன் நேரில் பார்த்திருக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவளை பற்றிய பேச்சு மட்டும் முன்னால் வந்து நின்று அவனை வெறுப்பேற்றிக் கொண்டிருந்தது. அதியன் வீட்டிற்கு வந்தபோதெல்லாம் பாவை வீட்டில் இருந்திருக்கவில்லை என்பதனால் மலரவன் சம்பந்தப்பட்ட திருமண பேச்சுவார்த்தை ஒன்று இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது வரை மட்டுமே அவளுக்கு தெரிய வந்திருந்தது. அதியன் பேசி சென்ற முறையில் அவனுக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று எண்ணி இதை பற்றி பெரிதாக எதுவும் பேசியிருக்கவில்லை வீட்டிலும். அதில் அதியன் யாரென அவளுக்கும் எதுவும் தெரிந்திருக்கவில்லை. இப்போது மிக சாதாரணமான காட்டன் குர்தாவில் நேற்று மாலை போட்டு இருந்த பின்னல் உறங்கி எழுந்ததில் கலைந்திருக்க, முகத்தில் எந்த ஒரு ஒப்பனையும் இல்லாமல் காலை வெயிலில் முகத்தில் பூத்திருந்த வேர்வையோடு குளிப்பதற்காக இரண்டு இரண்டு படிகளாக தாவி வந்து கொண்டு இருந்தவள் இப்படி இடையில் ஒருவன் வந்து நிற்பான் என தெரியாமல் தடுமாறி இறுதி நொடியில் அவனை கவனித்து சுதாரிப்பதற்குள் பாவை தடுக்கி அவன் மேல் மோதி சாய்ந்திருக்க அதை எதிர்பார்க்காதவனும் சட்டென அவளை தன் கரங்களில் தாங்கி பிடித்திருந்தான். அதியன் ஒரு கையில் அலைபேசியும் மறு கையில் இவள் இடையையும் வளைத்து பிடித்தபடி அப்படியே நின்றிருக்க அவன் கரங்களில் சாய்ந்து அதியனின் முகத்தை அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்தாள் பாவை. இருவரும் ஒருவரை ஒருவர் முதலில் பார்த்து கொண்ட காட்சி இப்படித்தான் இருந்தது. பார்த்த நொடியே அவள் யாரென அவனுக்கும் புரிந்து போக இகழ்ச்சியான ஒரு பார்வையை அவள் மேல் படரவிட்டான் அதியன். அவளின் தோற்றம் அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எப்போதுமே தன் ஒவ்வொரு விஷயத்திலும் கிளாஸ் பார்ப்பவன் அதியன். அவன் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் இப்படி ஒரு தோற்றத்தில் இருப்பது அவனுக்கு வெறுப்பை தந்தது. ஆனால் அதை முகத்தில் காண்பித்துக் கொள்ளாமல் சாமர்த்தியமாக மறைத்தவாறே, இப்படி ஒரு பெண் பார்க்கும் படலம் யாருக்கும் நடந்திருக்காது என்றான் நக்கலான குரலில் அதியன். அதற்குள் அவன் கைகளில் இருந்து விலகி சரியாக நின்றிருந்த பாவை அதியனின் வார்த்தைகளில் உண்டான திகைப்போடு அவனை திரும்பி பார்த்திருக்க, அதே நேரம் அவள் வெளியில் நிற்பதை கவனித்திருந்த வீரசேகரன், பாவை உள்ளவாமா என அழைத்திருந்தார். அதில் அதியனிடம் வேறு எதுவும் பேசாமல் அவனை திரும்பி பார்த்தவாறு பாவை உள்ளே செல்ல, இப்படி ஒருத்தியா தனக்கு மனைவியாக வேண்டும் என்ற எரிச்சலோடு அவள் சென்ற திசையை கூட திரும்பி பார்க்க விரும்பாமல் நின்றிருந்தான் அதியன். அதன் பின் சில நிமிடங்களில் அதியனும் யாழினியை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டிருக்க அடுத்தடுத்து அனைத்தும் அத்தனை வேகமாக நடக்கத் தொடங்கியது. ஆரம்பத்தில் தன் திருமண செய்தியை கேள்விப்பட்டு பாவை அதிர்ந்தாலும் வீரசேகரன் தன் மனதில் இருப்பதை அவளுக்கு விளக்கிய பின் பெரிதாக பாவைக்கும் இந்த விஷயத்தில் மறுப்பு எதுவும் இல்லை. சென்ற வாரம் கூட அதியன் இங்கு வந்திருந்த போது தன்னுடன் படித்த தோழி ஒருத்தியின் திருமணத்திற்கு பாவை சென்றிருந்தாள். அவள் உடன் படித்தவர்களிலேயே ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயமாகி இருக்க, ஒரு சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு செல்வதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தனர். இதில் அனைத்து நடுத்தர வர்க்க பெண்களைப் போலவும் படித்து முடித்த பின் அடுத்து திருமணம்தானே என்ற எண்ணத்தில் இருந்தவள் பெரிதான எதிர்ப்போ மறுப்போ சொல்லாமல் வீரசேகரனின் பேச்சுக்கு சம்மதித்து இருந்தாள். அதன் பிறகு தனிமையில் யோசித்து பார்க்கும்போதே அதியனின் பேச்சுக்கான அர்த்தம் அவளுக்கு புரிந்தது. இதில் உண்டான வெட்கத்தோடு தன் முகத்தை மூடிக்கொண்டவள், அச்சோ, இப்படி போய் அவங்க முன்ன நின்னு இருக்கேன், அதுவும் அவங்க மேலேயே விழுந்து வேற வச்சிருக்கேன், என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க என்று தனக்குள்ளேயே புலம்பி தவித்து கொண்டிருந்தாள் பாவை. அன்றைக்கு அதியனை அவள் பார்த்ததோடு சரி, அவளிடம் அதியனின் புகைப்படம் என்று எதுவும் கொடுக்கப்படவில்லை. வீரசேகரனும் உனக்கு இதில் விருப்பமா என ஒரு வார்த்தை கேட்டதும் இவளும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் சம்மதித்து இருக்க, அதன் பின் அதியனை பற்றி அவரும் எதுவும் பேசியிருக்கவில்லை. ஆனால் அன்று மாலை மலரவன் மட்டும் தனியே வந்து பாவையிடம் இதை பற்றி பேசியிருந்தான். உனக்கு இதில் சம்மதம் இல்லைன்னா நீ சொல்லிடு பாவை, இந்த கல்யாண விஷயத்துல எதுவும் கட்டாயம் கிடையாது என்று அவன் தொடங்கும் போதே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னா அப்பாவுடைய விருப்பம்தான் என் விருப்பமோ என்று விட்டிருந்தாள் பாவை. அதோடு மலரவனுக்கு இந்த திருமண பேச்சுவார்த்தையில் முழு சம்மதம் என்பதை காலை அவனின் மலர்ந்திருந்த முகத்தை கண்டே புரிந்து கொண்டிருந்தவள் வேறு எதுவும் பேசவில்லை. இதன் பின் அனைத்துமே வேகமாக நடந்து முடிய இருவருக்கும் ஒரே நாளில் நிச்சயதார்த்தமும் திருமணமும் நடந்த வீரசேகரன் முடிவெடுத்து அதன்படியே நடத்தியும் இருந்தார். நிச்சயதார்த்தம் நடக்கும் அன்றுதான் முதன் முறையாக ஆர்வத்தோடு அதியனை கவனிக்க தொடங்கினாள் பாவை. அதுவும் கூட தன்னை மணந்து கொள்ளப் போகிறவன் தனக்காக தன் தந்தை முடிவு செய்திருந்த வரன் என்கிற ரீதியில்தான் அவளின் நிலை ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் தன்னவன் என்ற உரிமையோடு பார்க்கும்போது அவன் மேல் மனம் சாய்வதை அவளால் தடுக்க முடியவில்லை. ஒரு திருமணமாக போகும் பெண்ணின் இயல்பான இந்த செயல்கள் எல்லாம் பாவையின் மேல் இருந்த கோபத்தில் அதியனுக்கு தவறாக தோன்றியது. அவளின் ஆசையும் ஆர்வமுமான பார்வையும் தன்னை அவள் மறைந்திருந்து பார்ப்பதும் புகைப்படம் எடுக்க முயல்வதும் என எல்லாம் சேர்ந்து அதியனை பாவையின் மேல் சந்தேகம் கொள்ள செய்திருந்தது. ஒருவேளை யாழினியின் பின்புலம் தெரிந்து குடும்பத்தோடு திட்டமிட்டே இவர்கள் இப்படி பெண் கொடுத்து பெண் எடுக்கும் பேச்சை தொடங்கினார்களோ, இதற்கு பாவையே மூல காரணமாக இருப்பாளோ என்று அவள் தன்னை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவன் மனதில் ஆழ பதிய தொடங்கியது. அதன் வெளிப்பாடாக முன்பே அவன் மனதளவில் எடுத்திருந்த முடிவு மேலும் உறுதியாகியது. திருமணம் கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. யாழினியும் மலரவனும் வெகுவாக எதிர்பார்த்திருந்த திருமணம் என்பதால் அவர்களின் வாழ்க்கை அழகாகவும் காதலோடும் இனிதே ஆரம்பமாகியிருந்தது. ஆனால் அதற்கு நேர் மாறாக பாவை தன்னவனுக்காக காதலோடு காத்திருக்க அவளை தன்னிடம் இருந்து முற்றிலும் தள்ளி வைத்தான் அதியன். அதையும் மற்றவர்களுக்கு சந்தேகம் வராத அளவில் செய்திருந்தான் அதியன். மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, பாவைக்கே அவன் செயலில் சந்தேகம் வரவில்லை. இது திடீரென முடிவான திருமணம் என்பதால் முன்பே அவன் லண்டன் செல்வதற்கு என ஏற்பாடாகி இருந்த பயணத்தை காரணம் காண்பித்து வீரசேகரனிடம் இது ஒரு தொழில்முறை பயணம் என்றும் விரைவில் திரும்பி வந்து விடுவதாகவும் சொல்லி சமாளித்திருந்தான் அதியன். ஆனால் அப்படி பாவையிடம் அவனால் மேலோட்டமாக எதையும் சொல்ல முடியாது என்பதால் முதலிரவு அறையில் மனமெங்கும் எதிர்பார்ப்பும் பதட்டமுமாக அமர்ந்திருந்தவளை ஒரு அலட்சியத்தோடு பார்த்தபடியே நெருங்கியவன் அவளின் கையை பிடித்தபடி சில நிமிடம் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தான். அவனின் இந்த செயலை பாவை புரியாமல் பார்த்திருக்க, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும் சித்து, இதை நீ எப்படி எடுத்துக்குவேன்னு எனக்கு தெரியல என்று அவன் தயக்கமாக தொடங்கவும் அவனை குழப்பமாக பார்த்தாள் பாவை. நமக்கு இப்போதான் கல்யாணம் நடந்திருக்கு. உனக்குள்ள எத்தனையோ ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா கல்யாணம் நடந்துருச்சேன்னு நாம அவசரமா நம்ம வாழ்க்கையை தொடங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நாம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய புரிதலும் காதலுமா தொடங்கணும்னு நான் நினைக்கிறேன். தெளிவா சொல்லணும்னா நம்ம மேரேஜை அரேஞ்ச் மேரேஜை லவ் மேரேஜா மாற்ற முயற்சிக்கலாம்.
அப்புறம் நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம், ஓகே தானே என்றான் அதியன். அதில் அவளின் காதல் மனம் துளியும் சந்தேகிக்காமல் சம்மதித்தது. சரி என்ற தலையசைப்போடு அமர்ந்திருந்தவளை அதியன் இகழ்ச்சியான இதழ் வளைவோடு பார்த்திருந்தான். பின் வருத்தத்தை வரவழைத்து கொண்ட குரலில், அது மட்டும் இல்லை சித்து, நான் இன்னும் பத்து நாள்ல லண்டன் கிளம்புறேன், உனக்கு இதை பத்தி தெரியுமா என்று அவன் கேட்கவும் அப்படி ஒரு அதிர்வோடு விழிகளை உயர்த்தி அவனை பார்த்திருந்தாள் பாவை. இதை பற்றி அவளுக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. அதியன் வேண்டுமென்றேதான் இதை பற்றிய பேச்சை அவளிடம் திருமணத்திற்கு முன் எடுக்காமல் தவிர்த்து இருந்தான். இப்போது அதை மறைத்து கொண்டு, இது முன்னையே பிளான் செஞ்ச பிஸ்னஸ் ட்ரிப், இதை என்னால் அவாய்ட் செய்யவும் முடியாது. நம்ம கல்யாணமும் திடீர்னு தானே ஏற்பாடானது, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றான் அதியன். அதில் தன் வருத்தத்தை மறைத்து கொண்டு பாவை, புரியுது என்று மெல்லிய குரலில் கூறவும், நான் திரும்ப வர குறைந்தது மூணு மாசம் ஆகும். அதனால தான் நம்ம வாழ்க்கையை இப்படி அவசரமா இந்த பத்து நாள்ல தொடங்க எனக்கு விருப்பம் இல்லை. நிறுத்தி நிதானமா ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன் சித்து, நீ என்ன சொல்ற என்றான் அதியன். அதற்கும் அவள் சரி என்பதாக தலையசைத்தாள். அன்றில் இருந்து அதியனின் ஆட்டம் பாவையின் வாழ்க்கையில் ஆரம்பமாகியது. வீரசேகரன் எதிர்பார்த்தது போல் தன் இரு பிள்ளைகளுக்கும் ஒரே வீட்டில் ஒரே நேரத்தில் திருமணத்தை முடித்துவிட்ட நிம்மதியும் அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதை கண்ணார கண்ட திருப்தியும் அவருக்கு போதுமானதாக இருந்தது. அதற்கேற்றாற்போல் மலரவன் யாழினியின் வாழ்க்கை நிஜமாகவே அழகாக செல்ல அதியன் அனைவரின் முன்பும் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் நடித்து கொண்டிருந்தான். பாவையையும் அதன்படி நடிக்க வைத்துக் கொண்டிருந்தான். வீரசேகரனுக்கு அதியனின் லண்டன் பயணம் பற்றி தெரியும் என்பதால் அது மட்டும் அவருக்கு லேசான உறுத்தலை கொடுத்தது. ஆனாலும் மூன்று மாதத்தில் திரும்பி வந்துவிடப் போகிறான் என்பதால் அவர் அதை பெரிதுபடுத்தவில்லை. மற்றவர் முன் பாவையோடு நெருக்கமாக இருக்கும் அதியன் தனிமையில் அவளிடம் இருந்து ரொம்பவே தள்ளி இருந்தான். இது ஆரம்பத்தில் பாவைக்கு மனதை சுணங்க செய்தாலும் அவன் கூறிய காரணங்களை எல்லாம் மனதில் நிறுத்தி தன்னையே சமாதானம் செய்து கொள்வாள் பாவை. இப்படியே பத்து நாட்களும் கடந்து செல்ல பாவையை அவள் பிறந்த வீட்டில் விட்டுவிட்டு அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு லண்டன் கிளம்பி இருந்தான் அதியன். ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் அடுத்த ஒரு மாதத்தில் வீரசேகரன் இந்த உலகை விட்டு மறைந்திருந்தார். அப்போது வரை அவருக்கு இருந்த இதய பிரச்சனை பற்றி தன் பிள்ளைகளுக்கு கூட தெரியாமல் பார்த்து கொண்டார் வீரசேகரன். இப்போதே இதை பற்றிய விவரம் அறிந்தவர்கள் பெரும் அதிர்வில் அமர்ந்திருந்தனர். முன்பே அவருக்கு ஒரு அட்டாக் வந்திருந்தது பிள்ளைகளுக்கு கூட தெரியவில்லை. தெரிய வராமல் பார்த்து கொண்டிருந்தார் வீரசேகரன். தன் அலுவலக நண்பன் குமரனோடு ஆறு மாதத்திற்கு முன் ஒரு வார சுற்றுப்பயணமாக கோவில்களுக்கு சென்று இருந்தார் வீரசேகரன். அப்போதே அவருக்கு இப்படி ஒரு அட்டாக் வந்திருக்க உடனே அருகில் இருந்த மருத்துவமனையில் வீரசேகரனை அனுமதித்துவிட்டு அவரின் பிள்ளைகளை தொடர்பு கொள்ள முயன்றவரை, வேண்டாம் குமரா, பிள்ளைகள் தனியே இருப்பாங்க, இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டா அவங்க பயந்து போவாங்க, மைல்டு அட்டாக்கு தானே, நாம அங்க போய் சொல்லிக்கலாம் என காரணம் சொல்லி தடுத்து விட்டிருந்தார். அவர் சொல்லும் காரணமும் சரியாக இருக்கவே குமரனும் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தவில்லை. நான்கு நாட்கள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு வீடு திரும்பியிருந்தார் வீரசேகரன். அன்றில் இருந்து அவருள் ஒரு பயம். அவரும் இல்லாமல் போனால் பிள்ளைகளுக்கு யார் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன ஆவார்கள், இருவரும் தனித்து நிற்கும் நிலை வந்துவிடுமோ என்றெல்லாம் எண்ணி பயப்படத் தொடங்கினார் வீரசேகரன். இதில் யாரும் அறியாமல் தன்னை பரிசோதனை செய்து கொண்டவருக்கு அவர் எதிர்பார்த்ததை விட இதயத்தில் பெரும் பிரச்சனை இருப்பது தெரிய வந்திருந்தது. இதற்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்றும் அதற்கு சில லட்சங்கள் ஆகும் என்றும் தெரிய வந்திருந்தது. அப்படி செலவு செய்ய அவருக்கு துளியும் விருப்பமில்லை. அதோடு பிள்ளைகள் வாழ்நாள் முழுதும் ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்தே இப்படி பெண் கொடுத்து பெண் எடுக்கும் முடிவுக்கு வந்திருந்தார் வீரசேகரன். அதையெல்லாம் அவரின் நண்பன் மூலம் அறிய நேர்ந்த இருவராலும் இப்போது கதறி துடிக்க மட்டுமே முடிந்தது. நீங்களாவது வீட்டுக்கு வந்த பிறகு எங்க கிட்ட சொல்லி இருக்கலாமே அங்கிள், ஏன் மறைச்சிங்க என்று பாவை அழுகையோடு கேட்கவும், நான் எத்தனையோ முறை சொல்ல முயற்சி செஞ்சேன் பாவை, ஆனா அவன் சொல்லவே விடல. உங்ககிட்ட இதை பத்தி பேசவே கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வேற வாங்கி இருந்தான் என்றார் வருத்தத்தோடான குரலில் குமரன். ஏன் அங்கிள், அவருக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லையா? அவரை நாங்க சரியா பாத்துக்க மாட்டோம்னு நினைச்சாரா? அவர் நம்பிக்கை வைக்க முடியாத அளவுக்கா நாங்க அவர்கிட்ட நடந்துகிட்டோம் என்று மலரவன் வருத்தத்தோடு கேட்கவும், அப்படி இல்ல, உங்களை அதிகமா நம்பினதுதான் காரணம் என்றிருந்தார் குமரன். என்ன அங்கிள் சொல்றீங்க? நம்பி இருந்தா எங்ககிட்ட சொல்லி இருப்பாரே என்று பாவை கேட்கவும், உங்களை ரொம்ப நம்பினான் பாவை. அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னு தெரிஞ்சா எப்படியாவது அதை சரி செய்ய நீங்க நினைப்பீங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக கஷ்டப்படுவீங்கன்னு நினைச்சுதான் அவன் இதை மறைச்சான் என்றார் குமரன். இது என்ன அங்கிள், அவருக்காக நாங்க செய்யாம வேற யாரு செய்வா? அவர் மட்டும் எங்ககிட்ட சொல்லி இருந்தா நாங்க எப்படியாவது போராடி அவரை காப்பாத்தி இருப்போமே. இப்போ எங்களுக்கு யாரும் இல்லாம போச்சே என்று மலரவன் குற்ற உணர்வோடு சொல்லவும், அவனுக்கு எப்பவும் உங்களுக்குன்னு எதையும் சேர்த்து வைக்காம உங்க அம்மாவுக்கு செலவு செஞ்சிட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்வு இருக்கு. இப்போ மேலும் செலவு வச்சு உங்களை கடன்காரங்களாக்க அவன் விரும்பல. அப்புறம் உங்களுக்குன்னு எதுவுமே இருக்காதுன்னு பயந்தான். அதனாலதான் அவன் இதை மறைச்சான் என்றார் குமரன். அவரை விட எங்களுக்கு இதெல்லாம் முக்கியமா அங்கிள் என்று பாவை கேட்கவும், இல்லதான், ஆனா என்ன செய்ய, சொந்தங்களும் இல்லாம சொத்தும் இல்லாம இருக்கிற நிலையில இந்த சின்ன வீடும் கடன்ல மூழ்கி உங்களை தனியா விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அவனும் சொல்லாம என்னையும் சொல்ல விடாம என் வாயை கட்டி போட்டுட்டான். அதனாலதான் என்னால எதுவும் செய்ய முடியல. ஒரு அப்பாவா அவன் பக்க நியாயமும் எனக்கு புரியுது என்று வருந்தினார் குமரன்.
இதன் பிறகு இனி இதை பற்றி பேசி என்ன பயன் என்பது போல் இருவரும் விட்டுவிட்டார்கள். வீரசேகரனின் இந்த மறைவு செய்தி தாமதமாகத்தான் அதியனுக்கு கிடைத்தது. அலைபேசி தொடர்பு அதிகம் கிடைக்காத பகுதியில் இருந்தவனுக்கு மூன்று நாட்களுக்கு பிறகே விஷயம் தெரிய வர இனி கிளம்பி வந்தும் பயனில்லை என்பதால் மலரவனோடும் பாவையோடும் அலைபேசியில் பேசி அவர்களை தேற்ற முயன்றான் அதியன். நிஜமாகவே வீரசேகரனின் இந்த முடிவை அதியன் கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. இதை பற்றி அறிய நேர்ந்த நொடி அவனுக்குமே பெரும் அதிர்வுதான். அவர்களை அதிகம் தொல்லை செய்ய விரும்பாமல் பிறகு மெதுவாக யாழினியிடம் பேசி என்ன நடந்தது என அறிந்து கொள்ள முயன்றவனுக்கு யாழினி அனைத்தையும் கூறி முடிக்க வீரசேகரனின் பிடிவாதத்திற்கும் நிபந்தனைக்குமான காரணம் அதியனுக்கு புரிந்தது. மலரவனும் பாவையும் வீரசேகரன் பிரிவை எண்ணி துயரத்தில் இருக்க அதியன் தன் வேலையில் மூழ்கி போக அப்படியே ஒரு மாசம் கடந்திருந்த நிலையில் யாரும் ஒரு எதிர்பாராத அணுகுண்டோடு வந்து பாவையின் முன் நின்றிருந்தார் அதியனின் வக்கீல் பிரதாப் சந்திரன். அதியன் கையெழுத்திட்டு இருந்த விவாகரத்து பத்திரத்தை பாவையிடம் கொடுத்திருந்தவர் அவளின் சம்மதத்தையும் கையெழுத்தையும் கேட்க இதை கொஞ்சமும் எதிர்பாராமல் அதிர்ந்து நின்றாள் பாவை. அதற்கு கொஞ்சமும் குறையாத அதிர்வோடு இதை கண்டு நெஞ்சில் கை வைத்தபடி அமர்ந்து விட்டாள் யாழினி. அப்படி அமைதியாக இருந்துவிட முடியாமல் ஆத்திரமான மலரவன், என்ன நடக்குது இங்க, எதுக்கு இந்த விவாகரத்து என்று அவன் சண்டையிட முன்பே இதையெல்லாம் எதிர்பார்த்து அதியன் எழுதி வைத்திருந்த கடிதத்தையும் காணொலியையும் அவர்களிடம் கொடுத்திருந்தார் பிரதாப். அதை படித்தவர்களுக்கு மேலும் ஆத்திரமானது. அதில் திட்டமிட்டு வீரசேகரன் பணத்திற்காக இப்படி ஒரு திருமணத்தை நடத்த எண்ணியதாகவும் அதை உடைப்பதற்காகவே அவனும் இந்த திருமணத்திற்கு போலியாக சம்மதிப்பது போல் நடித்து இவர்களை ஏமாற்றியதாகவும் தன்னை யாராலும் கட்டளையிட்டோ நிபந்தனை விதித்தோ கட்டுப்படுத்தவே முடியாது என்பதை புரிய வைத்து விட்டதாகவும் வீரசேகரனுக்கு கடிதம் எழுதியிருந்தான் அதியன். அடுத்ததாக பாவைக்கு இதையே வேறு வார்த்தைகளில் எழுதியிருந்தான் அதியன். பணத்துக்கும் வசதியான வாழ்க்கைக்கும் ஆசைப்பட்டு குடும்பமாக சேர்ந்து திட்டமிட்டு அவனை ஏமாற்ற பார்த்ததற்கு இது அவளுக்கு அதியன் கொடுக்கும் தண்டனை என்றும் ஒவ்வொரு முறை அவனை அவள் சுற்றி வந்து போலியாக நடித்ததை பார்க்கும்போதே பாவையின் பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும் குணம் தெரிந்துவிட்டதாகவும் இத்தனை நாள் அவளை பொறுத்து கொண்டதே பெரிய விஷயம் என்றும் இனி தன் வாழ்வில் அவளுக்கு இடமில்லை என்றும் சொல்லியிருந்தான் அதியன். இதை படித்து முடித்த பாவை அடுத்து பேசக்கூட மறந்து அப்படியே அமர்ந்து விட்டாள். எங்கே எது தவறாகி போனது? அதியன் தன்னை அப்படி புரிந்து கொள்ளும் வகையில் எப்போது நடந்து கொண்டோம் என எதுவுமே பாவைக்கு புரியவில்லை. திருமணமான இரண்டரை மாதத்தில் அந்த உறவு முடிவுக்கு வந்ததை எண்ணி பெருமளவில் உடைந்து போனாள் பாவை.
இதையெல்லாம் அறிந்த ஆத்திரத்தோடு அதியனை தொடர்பு கொண்டு மலரவன் பேச முயல மீண்டும் அவனால் அதியனை தொடர்பு கொள்ள முடியாமல் போனது. ஆனால் விடாமல் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்ததில் அரை நாளுக்கு பிறகு தொடர்பு கிடைக்க அதுவரை தேக்கி வைத்திருந்த தன் ஒட்டுமொத்த ஆத்திரத்தையும் வார்த்தைகளில் வெளியிட்டு இருந்தான் மலரவன். அதை அந்த பக்கம் கேட்டுக்கொண்டிருந்த அதியனும் கட்டுப்பாடின்றி கோபத்தில் கத்த அங்கு நிலைமை கைமீறி போனது. யாழினி இருவருக்கும் இடையில் புகுந்து இதை நிறுத்த முயல, ஆனால் இருவருமே வார்த்தைகளில் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவில்லை. மலரவனுக்கு தன் தங்கையின் வாழ்க்கை இப்படி பாழாகியதில் உண்டான ஆத்திரம், அவனின் குற்றச்சாட்டில் எழுந்த கோபம், அதுவும் தன் திருமணத்தின் காரணமாக இப்படி நடந்திருப்பதில் வந்த ஏமாற்றம், அதியனின் திட்டத்தை கூட கண்டு கொள்ள முடியாத ஏமாளியாக இருந்ததை எண்ணி உருவான எரிச்சல் என்ற அனைத்தையும் அதியனிடம் கொட்டி கொண்டிருந்தான் மலரவன். இந்த ஏற்பாட்டில் அதியனுக்கு விருப்பமில்லை என்றால் ஆரம்பத்திலேயே அவன் விலகி சென்றிருக்க வேண்டும். அதை விட்டு திருமணம் செய்து கொண்டு தூக்கி போட பாவை என்ன அவனுக்கு விளையாட்டு பொம்மையா என்ற கோபத்தில் ஏகத்திற்கும் மலரவன் கொதித்து கொண்டிருந்தான். அதில் இருவரும் வார்த்தைகளை சிதறவிட்டனர். நீ எனக்கு செய்ததை நானும் உனக்கு செய்வேன். நீ என் தங்கச்சிக்கு விவாகரத்து கொடுத்தா நானும் உன் தங்கச்சிக்கு விவாகரத்து கொடுப்பேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்து இருந்தான் மலரவன். அவ்வளவு நேரமும் இருவருக்கு இடையிலும் நின்று சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருந்த யாழினி இதில் செயலற்று போய் மலரவனை பார்த்தாள். இப்படி ஒரு வார்த்தை அவனிடம் இருந்து வரும் என யாழினி கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதில் உண்டான திகைப்பில் அழுகையோடு யாழினி நின்றுவிட வெறுப்பாக அவளை பார்த்துவிட்டு வெளியேறி இருந்தான் மலரவன்.